Om Sairam. Sri Sai Bhavani. Jaya Ishwar, Jaya Sai தயாளர், நீயே ஜகத்தின் பாதுகாப்பாளர். தத்த திகம்பர பிரபு அவதாரம், இவ்வுலகமே உந்தன் கைவசம். பிரம்மாச்சாயுத சங்கர அவதாரம், சரணடைந்தோரின் பிராணநாதம். தரிசனம் தாரீர் ஓ என் பிரபுவே, போதும் இந்த பிறவி பிணியுமே. வேப்ப மரத்தடியினில் தோன்றினாய், கிழிந்த கஃப்னியே பொன்னாடையாய். பிஷப்பை தோளின் அணிகலனாய் கலியுகத்தில் நீ அவதரித்தாய். ஏழை எளியோரை உய்வித்தாய். ஷீரடியில் வாசம் செய்தாய். ஜனங்களின் மனத்தை கொள்ளை கொண்டாய். குழலூதும் கண்ணனும் நீயானாய். தயை நிரம்பியதே உந்தன் விழிகள், அமுது சொரிந்ததே உந்தன் மொழிகள். புண்ணிய தலமானதே துவாரகாமாயி, அங்கு வசித்தாரே எங்கள் சாயி. பாபாவின் துணி அங்கு எரியும், நம் பாவங்கள் அங்கு தூசாகும். வழி தவறிய அடியேன் பெருமூடன், நீயே எம்மை வழிநடத்தும் ஆசான். பல்லாயிரம் பக்தர் உன்னை பணிந்தனரே. கருணாமூர்த்தி என்னை நீ மறவாதே. மூலே சாஸ்திரி என்ற அந்தன சுவாமி உம்மில் கண்டார் குரு கோபால் சுவாமி. விஷப்பாம்பு ஷாமாவை தீண்டியுமே விஷமிறக்கி அருளினாய் ஜீவனுமே. பிரளய மழையை சொல்லால் தடுத்தாய், பக்தர்களை முக்தர்கள் செய்தாய். கோதுமையை அரைத்தாய் அரவையிலே, அரவையில் காலராவும் மறைந்ததே. உன் திருவடியில் வைத்தேன் என் சிரம், மனமிறங்கி அருளும் எனக்கு வரும். மனதின் விருப்பம் நிறைவேற்றுவாய், பிறவி கடலின் துன்பம் நீக்குவாய். பக்த பீமாஜியும் நோயால் தவித்தான், பலவிதமான சிகிச்சைகள் எடுத்தான். உந்தன் பவித்திர உதியுண்டான், சயரோகம் போய் சுகமாய் வாழ்ந்தான். காக்காஜி கண்டார் உன் திவ்ய ரூபம், அவருக்கு அளித்தாய் நீ விட்டல் ரூபம். தாமுவிற்கு அளித்தாய் சந்தானம், அவர் மனம் அடைந்ததே சந்தோஷம். கிருபாநிதி எனக்கு கிருபை செய், தீன தயாலா என் மேல் தயைவை. உடல் பொருள் மனம் யாவும் உமக்கே, அளித்திடுவாய் நற்கதி எமக்கே. மேகாவும் உன்னை அறியாமலே முஸ்லீம் பேதம் கொண்டானே, உன்னில் காட்டினாய் சிவனையுமே. மேகாவும் அடைந்தான் பரமபதமே, என்னைக்கு பதிலாய் நீரூற்றியுமே ஒளி கொடுத்தாய் ஜோதிக்குமே. அதனை கண்டவர் மெய் மறந்தனரே, கேட்டவர் வியப்பு மாளவில்லையே.
சான் பாட்டில் ஆழ்ந்தார் கவலையிலே, குதிரையை 2 மாதம் காணவில்லையே. சாயி நீ எவருக்கு இறங்கினாய், தொலைந்த குதிரையை மீட்டுத் தந்தாய். நம்பிக்கை பொறுமை மனத்தில் வை, சாயி சாயி என்றே தினமும் ஜெபம் செய். 9 வியாழன் விரதம் செய்வாய், வெற்றி நிச்சயம் உமக்கே என்றாய். தாத்யாவின் உயிர் ஊசலாடியதும் தந்தாயே நீ உன் ஆயுளையும். தாய் பாஜா அன்பை தந்தை ரொட்டி தாத்யா உயிரை காத்ததோ சாயி. பசு பட்சிகளிடம் இரக்கம் கொண்டாய், அன்பாலேயே எமக்கு அரசனானாய். எல்லோர் பாலும் உன் அருள் நோக்கு பக்தனுக்களித்தாய் அமுத வாக்கு. திருவடி பணிந்த பக்தருக்கே நீ தந்தாய் அடைக்கலமே. அமுதினும் இனிய உன் வசனங்கள் போக்கும் பக்தனின் மனவிசனங்கள். தூணில் துரும்பில் இருக்கின்றாயே, உன் லீலைகள் அற்புத பாடங்களே. உன்னை பாட சொற்கள் தேடுகின்றேன், அறிவழி நான் மடமையில் தவிக்கின்றேன். தீன தயாலா நீ கர்ணனினும் வள்ளல், உன்னை தொதைத்தால் தொலையும் என்ன. ஓ சாயி என்மேல் தயை கொள்வாய். காலை மாலை எவ்வேளையும் நிதமும் சாயி நாமம் நாவும் பாடிட வேண்டும். திட பக்தியுடன் பாடும் பக்தனுமே பரமபதம் நிச்சயம் அடைவானே. தினமும் காலை மாலை இரு வேளையும் சாயி புகழ் பாடும் இப்பாவரிகளையும் பக்தியுடன் பாடுபவர் துணையாவார் சாயி. அவரே நம்மை பெற்ற தாயி. சாயி லீலை உரைக்கும் இப்பதிகங்கள் செப்பியவை அனைத்தும் ரத்தினங்கள். நம்பிக்கை பொறுமையுடன் சாயியை துதிப்போம், தடைகள் நீங்கி வெற்றி அடைவோம். சாயியே அகண்ட சக்தி ரூபம், மனதை வசீகரிக்கும் அழகு ரூபம். தூய மனமுடன் ஸ்மரணை செய் என் மனமே, தினம் ஜபி சத்குரு சாயி நாமமே. ஆனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாயிநாத சமர்ப்பணமஸ்து. சுபம் பவது. ஜெய் சாய்ராம்.